கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறோம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி எரேமியா சொல்லுகிறார். எரேமியா தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மிக அதிகமாக புலம்புகிறார். எரேமியா என்றாலே கண்ணீரின் தீர்க்கதரிசி என்று அர்த்தம் அல்லவா? எரேமியா கண்ணீர் வடித்து கதறுகிற ஒரு தெய்வ மனுஷர். அநேகருக்காக கண்ணீர் வடித்து கதறுகிற ஒரு மனுஷனாக அவர் காணப்படுகிறார். பாருங்கள், அந்த மனுஷனுக்கு காணப்பட்ட போராட்டங்கள், அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில காணப்பட்ட பிரச்சனைகள் ஏராளம். இப்படிப்பட்ட இந்த எரேமியா தன்னுடைய வாழ்க்கை குறித்து அவர் புலம்புகிறார். எதிர்காலத்தை குறித்து புலம்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் புலம்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய எதிர்காலத்தை குறித்து அவர் புலம்புகிறார். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தாங்க. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தான். போராடாத வாழ்க்கை இல்லை. நம்ம போராடணும் வாழ்க்கையில். எல்லாவற்றிலும் நம்ம போராடி தான் நம்ம ஜெயிக்கணும். போராடாத நம்மளால் வாழவே முடியாது. உலகத்தில் பிசாசோடு கூட ஒரு போராட்டம் இருக்குது. பாவத்தோடு நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. துன்மார்க்கர்களோடு நமக்கு போராட்டம் இருக்கிறது. இப்படியாக உலகத்தில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், உபத்திரவங்கள் இவைகளின் மத்தியில் நமக்கு போராட்டம் இருக்கிறது. எல்லா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். போராடி தான் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் தேவனுடைய சமூகத்தில். ஆம் அருமையானவர்களே, அந்த போராட்டத்தில் பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எப்படி அழகாக சொல்கிறாரு பாருங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்கிறார். போராட்டம் இருக்குது, ஆனால் அந்த போராட்டத்தில் கர்த்தர் நமக்கு தோல்வி கொடுக்காதபடி அந்த போராட்டத்தில் தேவன் நமக்கு வெற்றி கொடுக்கிறார். அந்த போராட்டத்தில் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம ஏதோ ஒரு காரியத்தை குறித்து போராடி கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு தேவைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த போராட்டத்தில் கர்த்தர் நம்ம கூட இருந்து நமக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராகிறார். பாருங்க, இப்படிப்பட்ட இந்த போராட்டம் நிறைந்த இந்த உலகத்தில் அவர் புலம்புகிறார். நமக்கு புலம்பக்கூடிய சூழ்நிலைகள் வரும் நம்ம வாழ்க்கையில். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குது, ஏன் ஆண்டவரே இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குது ஆண்டவரே என்று புலம்பக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் வரும். இது எரேமியாவுக்கு புலம்பக்கூடிய சூழ்நிலைகள் வந்தது. ஆனாலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறார், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நான் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. பாருங்க, அந்த புலம்பலின் மத்தியிலும் கர்த்தரை துதிக்கிற துதி அவருடைய வாயில வருது. கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அந்த மகிமை அவருடைய வாயிலே வருது. இந்த போராட்டத்தில் கர்த்தரை துதிக்கிற துதி நம்ம வாயில வரணுங்க. ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள் நம்ம வாயில வரணுங்க. விசுவாசத்தின் அறிக்கை நம்ம வாயில வரணுங்க.
தேவன் கைவிட மாட்டாருங்க. தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் ஒருவரையும் கைவிடுகிறவர் அல்ல. இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த போராட்டத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்குவார். கவலைப்படாமல் ஓடுங்க, ஓட்டத்தை ஓடுங்க. உங்களுக்கு முன்னாடி கிறிஸ்து இருக்கிறார், உங்களுக்கு முன்னாடி கிறிஸ்து போய் கொண்டிருக்கிறார். ஜெயத்தை அவர் கொடுப்பார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, ஆவியானவர் தாமே ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அந்த ஆவியானவர் நமக்கு ஜெய கொடியை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். எனவே ஜெயத்தை அவர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். நன்றி ஆண்டவரே, நல்லவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நீ நல்லவராகவே இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. நீர் எங்களை விட்டு விலகுகிற தேவன் அல்ல. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலுமே துதிக்கிற ஆண்டவரே. என்ன வந்தாலும் எது வந்தாலும் எங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரம். எங்களை கைவிடாத கர்த்தராய் இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, புலம்பலின் புஸ்தகத்தில் அப்பா எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறாரே, ஐயோ ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்றாரே. ஆமாப்பா, நீர் கைவிடுகிற தேவன் அல்லப்பா. நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனப்பா. நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்லப்பா. எங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாய் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆமாப்பா ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிட்டு போக மாட்டீங்கப்பா. ஆமாண்டவரே, எங்களுக்காக கல்வாரி சிலுவைக்கு நேராய் கடந்து போனவரே, எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. எங்களை அனாதைகளாக விட்டு விட்டு போயிட மாட்டீங்கப்பா. நீர் எங்களை ஆண்டவரை நிற்கதியாய் விட்டு விட்டு போய்விட மாட்டீங்கப்பா. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் வேண்டுமானாலும் எங்களை அனாதைகளாய் விட்டு போகலாம், நிற்கதியாய் விட்டு போகலாம், எங்களை கைவிடலாம். ஆனால் நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, நிற்கதியாய் விட்டு போகிற தேவன் அல்ல. நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. இயேசுவே, நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. நீர் எங்கள் கரத்தை பிடித்து வழிநடத்தக்கூடிய தேவன். ஸ்தோத்திரம். நன்றியோடு கூடமே துதிக்கிறோம், நன்றியோடு கூடமே ஸ்தோத்திரம். எங்களை கைவிடாத நல்ல நேசரே, எங்களை கைவிடாத நல்ல மெய்ப்பரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில புலம்பக்கூடிய சூழ்நிலைகள் வருது ஆண்டவரே. என் வாழ்க்கையில நான் சில வேளைகளில் புலம்பிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, இது இல்லையே அது இல்லையே அப்படி இப்படி என்று சில வேளைகளில் புலம்பிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, என்னை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. என் பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது ஆண்டவரே, என்னுடைய போராட்டங்கள் பெரிதாக இருக்கிறது ஆண்டவரே. எனவே நான் மாம்சத்தில் இருக்கிறபடினால் நான் புலம்புகிறேன். என் பாவங்களை மன்னியும் அப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திரம். இப்போது இருக்கிற இந்த போராட்டம், இப்போது இருக்கிற இந்த பிரச்சனை, இப்போது இருக்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். எங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட வேண்டுதல் செய்கிற ஆவியானவரே, நிச்சயமாகவே நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்ன தேவனே, இந்த பிரச்சனை எங்களை வெளியே கொண்டு வாங்கப்பா. இந்த கஷ்டங்களிலிருந்து கர்த்தர் எங்களை வெளியே கொண்டு வாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் வெளியே அழைத்து கொண்டு வாங்கப்பா. எல்லா கஷ்டமும் கவலைகளும் மறைந்து போவதாக. எல்லா கஷ்டமும் கவலைகளும் உபத்திரவங்களும் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக, மறைந்து போவதாக. ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆவியானவர் உதவிக்கரத்தை நீட்டுவீராக. பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை, எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஐயா. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவன் எல்லாவற்றுக்கும் எங்களை தப்புவிக்க போவதற்காக, என் தேவன் எல்லாவற்றுக்கும் எங்களை விடுவிக்க போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விடுதலை தருகிற உம்முடைய பிரசன்னம், விடுதலை தருகிற உம்முடைய வல்லமை எங்களை ஆளுகை செய்வதாக. இந்த கால வேளையில எல்லா சோர்வுகளை எடுத்து போடுங்க ஆண்டவரே. சோர்வின் ஆவிகளை, பலவீனத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிற ஆண்டவரே. எல்லா சோர்வுகளையும் பலவீனங்களையும் அசதிகளையும் கர்த்தர் நீக்கி போடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அவிசுவாசத்தை எங்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுங்க ஆண்டவரே. அவிசுவாசமுள்ள ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அவிசுவாசமுள்ள எண்ணங்களை கர்த்தர் மறைந்து போக பண்ண முடியாது நாங்கள் செபிக்கிறோம். தேவாதி தேவனே, கத்தாதி கத்தாவே, ராஜாதி ராஜாவே, எங்களை விடுவிக்கக்கூடியவரே, எல்லாவற்றும் வந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை, எல்லாவற்றும் வந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை. என் தேவன் எங்களை விடுவிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். என் தேவன் எங்களை தப்புவிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் எங்களை கனப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் எங்களை விடுவித்து எங்களை எல்லா பிரச்சனையும் வெளியே கொண்டு வர போவதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடினாலே எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் உம்மையே விசுவாசிக்கிறபடினாலே எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. சத்ருவின் பிடியிலிருந்து எங்களை விடுவித்து எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. சத்ரு எங்களை ஒருபோதும் சேதப்படுத்த விடாதீங்க ஆண்டவரே. சத்ரு எங்கள் ஜீவனை எடுப்பதற்கு விடாதீங்க ஆண்டவரே. சத்ரு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனையும் கொண்டு வராதபடி எங்களை சத்ருவின் பிடியிலிருந்து தேவன் எங்களை விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களை நடத்துவீராக. இந்த நாளில் இருக்கிற எங்கள் கண்ணீரை துடைங்க. இந்த நாளில் இருக்கிற எங்கள் வேதனைகளை மாற்றுங்க. இந்த நாளில் எங்கள் கரத்தை பிடித்து கர்த்தர் நடத்துவீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கரம் எங்களை தாங்கி நடத்துவதாக. தேவனுடைய வல்லமை எங்களை தாங்கி நடத்துவதாக. அப்பா பிதாவே, உமது பிரசன்னம் எங்களை நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வழிநடத்தும் கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும் ஐயா. நீர் எங்களை ஆளுகை செய்வீராக ராஜா. உமக்கே மகிமை உண்டாகட்டும் ராஜா. ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் சந்திங்க. தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்க. நீர்தான் தேவைகளை சந்திக்கிற தேவன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பண தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஆச்சரியமாய் அற்புதமாய் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் நீர் வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
வழிநடத்தும் கரம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக, வழிநடத்தும் கரம் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவதாக. ஐயா ஸ்தோத்திரம். தெய்வ பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி, தெய்வ பிள்ளைகள் அவமானப்பட்டு போகாதபடி, தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் அற்புதமாக நீர் வழிநடத்த போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒவ்வொருவரும் காத்து வழிநடத்துங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவர் முற்றிலுமாய் பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஆவியானவர் முற்றிலுமாய் பொறுப்படுத்திக் கொள்வீராக. நன்மையை மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில செய்யுங்க. தீமைகள் வேண்டாம் ஆண்டவரே. தீமைகள் எல்லாம் கர்த்தர் எடுத்து போட்டதுக்காக நன்றி. கர்த்தர் எங்களை கைவிடாதபடி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.